வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சில்க் சாரீக்கு கை டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். ரொம்ப வருஷமாக அந்த மாடல் வந்து வந்துகிட்டே இருந்தாலும் புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து புதுசாக தான் இருக்கும். அதனால உங்களுக்காக தான் இந்த வீடியோ. பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே உங்களுக்கு இந்த மாடல் தெரியும் அப்படின்னா வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு உங்களோட கமெண்ட்டையும் தெரிவிங்க. அவ்வளோதாங்க, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கை வந்து லைனிங்லேயும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ப்ளவுஸ் பீஸ்லேயும் பார்டர் பகுதியில் கட் பண்ணி அது சைடில் கொஞ்சம் துண்டு கொடுக்க வேண்டியிருந்தது, அந்த துண்டும் நான் வந்து ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ லைனிங்கோட அளவு நம்ம வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மேலேருந்து அந்த ப்ளவுஸோட உயரத்துலேருந்து ஒரு 3.5 இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா சென்டர்லேருந்து அப்படியே வெளி பகுதியில் ஒரு 2.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி கிராஸாக ஒரு கோடு போட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இது வந்து ஒவ்வொரு ப்ளவுஸோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த அளவு வந்து நம்ம மாற்றி வச்சுக்கிடலாம். நான் இந்த அளவு வந்து எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட இந்த ப்ளவுஸோட ரெடி அளவு வந்து ஒரு 6.5 இன்ச்சு வரைக்கும் இருக்கும். இப்போது நம்ம அந்த கட் பண்ணி எடுத்த பீஸ் இருக்கு இல்லையா, ஒரு 2 லைனிங் பீஸ் வந்து எடுத்திருக்கேன். அந்த கட் பண்ணி எடுத்த பீஸை அப்படியே வச்சுட்டு மேலே கரெக்டாக மார்க் பண்ணி வெளி பக்கத்தில் வந்து 1 இன்ச் அளவு அதிகமாக இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த முதல்ல கட் பண்ண பீஸ் ஒரு பக்கம் எடுத்து வச்சுடுவோம், கடைசியில் தேவைப்படும். இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு தான் கிளாத் இருக்குது, நீளமாக கிடச்சிருக்கு. அதை வந்து நான் 2 கைக்கும் எடுக்கணும். 2 மடிப்பாக பார்த்தேன், ஒரு பக்கத்துக்கு 14 இன்ச்சு வந்திருக்கு. அப்போ அந்த 2 கைக்கு 14 இன்ச்சு வர்ற மாதிரி நான் வந்து அந்த பீஸை எடுத்து வச்சுட்டேன். இப்போ எல்லா பீஸும் எடுத்து வச்சுட்டு நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். நீளமான பீஸை ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த 14 இன்ச்சு வந்திருக்கு இல்லையா, அந்த பகுதி தான். இப்போ இதில் நம்மளுக்கு வந்து உயரம் வந்து ஒரு 5 இன்ச்சு இருக்கிற மாதிரி கிளாத்தை நேரே கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது வந்து நேர் பீஸ் கிளாத்து தான். அப்போ தான் நமக்கு சுருக்கு வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு சென்டரில் மேலே இங்கேயும் ஒரு சின்ன கட் கொடுத்துருக்கேன். நம்ம இந்த மாதிரி சுருக்கு வச்சு கொண்டுட்டு வரும்போது சென்டர் பாயிண்ட் தெரிகிறதுக்காக. இப்போ ஆரம்பிக்கும் போது ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு அதுக்கப்புறமா சுருக்கு வைக்கலாம். ஒரு 3 சுருக்கு வச்சுருக்கேன். அந்த சென்டர் வரைக்கும் அந்த 3 சுருக்கு வர்ற மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா சென்டருக்கு இந்த பகுதியில் வந்து ஆப்போசிட்டாட்டு ஒரு 3 சுருக்கு வந்து வச்சுருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு கிளாத் அதிகமாக இருக்குதுன்னா இன்னுமே 1 2 சுருக்கு வந்து வச்சுக்கலாம். 5 சுருக்கு வரைக்கும் வச்சிடலாம். நான் வந்து கிளாத்து குறவாக இருந்ததுனால 3 3 சுருக்கு தான் வச்சுருக்கேன். இப்போது தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா மேல் பகுதியிலையும் அதே மாதிரி நம்ம கீழ் பகுதியில் எந்த அளவுக்கு சுருக்கு வச்சுருந்தோமோ அதே மாதிரி பாயிண்ட் வந்து கரெக்டாக மடித்து மேலேயும் சுருக்கு வந்து வச்சு கொண்டு வரணும். சென்டர் வந்ததும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுருக்கை ஆப்போசிட்டில் வைக்கணும். அப்போ நமக்கு மேலேயும் கீழேயும் ஒரே மாதிரி வரும். இப்போ பாருங்கள், சுருக்கு வந்து வச்சாச்சு. நான் ஒரு கைக்கு தான் தச்சு காமிக்க போகிறேன். ரெண்டு கைக்கும் தச்சு காமிச்சேன் அப்படின்னா ரொம்ப பெரிய வீடியோ வரும். அந்த சுருக்கு வச்சது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து நல்ல கிளாத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு அந்த சென்டர் பகுதியில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கட் வந்து கரெக்டாக அந்த ப்ளவுஸோட சென்டருக்கு வர்ற மாதிரி நம்ம வந்து லைனிங்கை வச்சு ஒரு அரேஞ்ச் ஒரு ஜாயிண்ட் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம வந்து தச்சு திருப்ப தான் போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம மேலே கட் கொடுத்து எடுத்து வச்சுருந்த இடத்துல 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போட்டு அந்த சென்டரில் ஊசியை நிறுத்தி கார்னர் வர்ற மாதிரி தச்சு வெளியே எடுத்துடணும். அதுக்கப்புறமா அந்த கார்னரில் வந்து கட் கொடுத்துட்டு நம்ம வந்து இப்போது நல்ல பகுதியில் வச்சு லைனிங் தைச்சிருக்கோம்ல, இதை அப்படியே வந்து ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு அந்த கிளாத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சுருட்டி கொடுத்து இப்படி வெளியில் எடுக்கணும். இப்படி எடுக்கும்போது நம்மளுக்கு லைனிங் வந்து பிசுறு எதுவுமே தெரியாமல் உள்ளே போயிடும். நல்ல கிளாத் பக்கம் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போது நீட்டாக நம்ம வந்து இதில் பதிவு தையல் போட முடியாது. அதனால நல்லா நகத்தை வச்சு தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா லைனிங் வந்து உள்ளே மேலே வந்து தெரியாமல் அப்படி உள்ளே போயிடும். அதுக்கப்புறமா எச்சில் ஒரு தையல் போட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம அந்த மேலே கட் பண்ணி திருப்பியிருந்தோம் இல்லையா, அந்த we cut கொடுத்துருக்கோம் பாருங்க, அந்த இடத்துலையும் லைனிங் வந்து மேலே தெரியாத அளவுக்கு எட்ஜில் ஒரு தையல் வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ லைனிங் பகுதியை எடுத்து வச்சுட்டு நம்ம ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணி ஒரு தையல் வந்து போட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறமா லைனிங்கை விட்டு வெளியில் நிற்கக்கூடிய நல்ல கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுறலாம். இதுக்கப்புறமா நம்ம அதை சுருக்கு வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிளாத்தை இதில் வச்சு ஜாயின் பண்ணணும். இப்போ வந்து கரெக்டாக அந்த சென்டர் பகுதியை நம்ம வந்து கவனித்து வச்சுக்கிட்டு அப்படியே திருப்பிக்கிடணும். ஏன்னா மேலே சுருக்கு வச்சோம் இல்லையா, அது வந்து நல்ல பகுதி வரும். இது அடியில் இருக்கக்கூடியது உள்பகுதி. அந்த உள்பகுதியில் நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் கொடுத்து கட் பண்ணி எடுத்தோம் பாருங்க, அந்த பீஸை வந்து லைனிங்கை இந்த மாதிரி சென்டர் வர்ற மாதிரி பார்த்து வச்சுட்டு சுற்றி ஒரு ஜாயிண்ட் வந்து பண்ணி எடுத்துக்கிடணும். இந்த லைனிங் வச்சு ஜாயின் பண்ணும்போது சென்டர் பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அதனால் கரெக்டாக ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய அந்த கிளாத் இருக்குல்லையா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துடுவோம். சென்டரில் ஒரு சின்ன கட்டு, அது வந்து நமக்கு வச்சு தைக்கும்போது அந்த ஷோல்டர் பாயிண்ட் தெரிகிறதுக்காக அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். இப்போது நம்ம அந்த கைப்பகுதியை இதுக்கு மேலே வச்சு பார்க்கலாம். சரியான பாயிண்டில் வச்சு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தையல் போட ஆரம்பிங்க. ரொம்ப அகலமாக விரித்து வச்சிடக்கூடாது, ரொம்ப ஒடுக்கி வச்சிடக்கூடாது, கையோட அளவு வந்து மாறிடும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வேளை இந்த மாதிரி அந்த கைப்பகுதியை வச்சுட்டு ஜாயின் பண்ணும்போது முன்ன பின்ன கிளாத் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்தோம் பாருங்க, இந்த லைனிங்லேருந்து கட் பண்ண பீஸ், அதை இந்த பகுதியில் வச்சுட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கிடலாம். நான் வந்து எப்படி காமிக்கிறேன், கொஞ்சம் உள்ளே தள்ளி வச்சு காமிக்கிறதுனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது அந்த சென்டர் அதுக்கப்புறமா சுற்றி வரக்கூடிய இடத்துல நம்ம தையல் போட்டு திருப்பினோம்ல, அந்த கால் இஞ்சியும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இந்த கைப்பகுதி இப்போ தையல் போடுறது இருக்கணும். இதெல்லாம் வச்சு நம்ம கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த மாதிரி அளவுகளில் கட் பண்ணாலும் இந்த பீஸ் எடுத்து வச்சு நம்ம கடைசியில் செக் பண்ணோன்னா கரெக்டான பாயிண்ட் வந்து வந்துடும். இப்போ தையல் போட்டதுக்கப்புறமா மறுபடியும் கால் இஞ்சில் இன்னொரு தையல் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி இடங்கள்லாம் கூட ஒரு தையல் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா பிடிமானம் அதிகமாக இருக்கும், அதுக்காக. அப்புறமா அந்த லேஸ் வந்து இது கஸ்டமர் வாங்கி கொடுத்த லேஸு. கை வந்து மாடல் வைக்கணும் அப்படிங்கிற ஐடியாவில் அவங்க வரல. ஒரு 1.5 மீட்ரு வாங்கிட்டு வந்திருந்தாங்க, நெக்குக்கும் கைக்கும் சேர்த்துன்ட்டு. நெக்குக்கு வச்சது போக கொஞ்சம் தான் மிச்சம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 80 பாயிண்ட் இருந்திருக்கும். 80 பாயிண்ட்டு ரெண்டு கைக்கும் நான் வந்து பிரித்து வைக்கணும். அதனால் ரெண்டு பீஸாட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு பீஸில் சென்டரை வந்து மார்க் பண்ணி இந்த ப்ளவுஸோட கையில் சென்டர் வர்ற மாதிரி வச்சுட்டு லேஸை வந்து ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் மடித்து தையல் போட்டு 2 தையல் போட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம அந்த வீக்கட் கொடுத்து சுருக்க சொல்ல அந்த இடத்த கவர் பண்ணி ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு காப்பர் கலர் லேஸ் நான் வந்து வச்சுட்டு இந்த இடத்துல மடித்து விட்டு ஒரு தையலும் போட்டு அப்படியே வெளியே எடுத்து முடிச்சுக்கிட்டு போகிறேன். இந்த இடத்துலையும் 2 தையல் போட்டுவிட்டு போகிறேன். ஒரு தையல் போட்டு விட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு லுக்காக இருக்காது. அதனால் ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதுமே 2 தையல் வந்து போட்டு எடுத்துக்கிட்டு போகிறேன். இப்போ அந்த சென்டர் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி லேஸும் வச்சு தைச்சாச்சு. இதே மாதிரி 2 கையும் தைச்சிட்டு கைக்குழி கட் பண்ணிவிட்டு நம்ம ப்ளவுஸில் வச்சு ஜாயின் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ப்ளவுஸு தச்சு முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.